மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்டப்பட்ட பெருமளவான பொது கட்டிடங்கள் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஐஸ்டினா ஜுலேகா முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு போரதீவு பற்றி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருப்பழுகாமம் பிரதேசத்தில் வெள்ளிமலை கலாச்சார பண்பாட்டு மண்டபம் திறந்து வைக்கும் நிகழ்வு இன்றைய தினம் வெள்ளிமலை பண்பாட்டு மண்டப தலைவர் ஆ மகாலிங்கம் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் முதன்மை அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஐஸ்டினா ஜுலேகா முரளிதரன் கலந்து கொண்டதுடன் சிறப்பு அதிதியாக போரதீவு பற்று பிரதேச செயலாளர் சோ ரங்கநாதன் கலந்து கொண்டார். கடந்த மாகாண சபை ஆட்சி காலத்தில் மக்கள் பிரதிநிதிகளின் பங்களிப்புடன் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் வெள்ளிமலை அவர்களின் ஏற்பாட்டிலும் குறித்த மண்டபம் அமைக்கப்பட்டு இதுவரை திறக்கப்படாத நிலையில் இருந்தது. பல மில்லியன் ரூபாக்கள் செலவிடப்பட்டு அமைக்கப்பட்ட இந்த மண்டபம் இன்று வரையில் திறக்கப்படாத நிலையில் ஏழு வருடங்களுக்கு பின்னர் இந்த மண்டபம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய ஆட்சியில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் குறித்த மண்டபம் மக்கள் பாவனைக்காக இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது இந்த மண்டபம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணபிள்ளை கௌரவிக்கப்பட்டார்.
முதற்கண் வரவேற்புரை செய்து வருகின்றேன். எங்களுடைய சென்று திறந்து வைப்பதற்காக கௌரவ அதிதிகள் வரிசையிலே எங்களுடைய மதிப்பு சுலட்சணன் உதவி பிரதேச செயலாளர் பிரதேச செயலகம் மதிப்புக்குரிய முதன்மை அதிதி வரிசையிலே திருமதி மாவட்ட அரசாங்க அதிகாரி மட்டக்களப்பு மாவட்டம் அம்மணி அவர்களை வருகை மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்து எங்களுடைய சிறப்பு அதிதிகள் வரிசையிலே எமது பிரதேச செயலாளர் பிரதேச செயலகம் போதனை பற்றி ஐயா அவர்கள் சூரா சுலோசர உதவி பிரதேச செயலாளர் பிரதேச சூரா உதேச கலாச்சார உத்தியோகத்தர் போரதை பற்றி ஐயா அவர்களை வருக வருக வரவேற்பதை.
கோவல்லா ரங்கநாதன் ஐயா அவர்களை வெள்ளிமலை ஐயா அவர்களுக்குரிய பொன்னாடையினை போர்த்தி வைக்குமாறு அன்போடு அமைத்த பெருமகன் எங்கள் கிராமத்தினுடைய திருக்கரத்தினால் இதோ வாழ்த்து மடல் வழங்க கௌரவ.
அரசாங்க நிதியிலும் பொதுமக்களின் நிதியிலும் கட்டப்பட்டு பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த கட்டடமும் கிட்டத்தட்ட பத்து வருட காலமாக ஆரம்பித்தது முதல் கொண்டு பல இழுபறிகள் ஊடாக சென்று இன்றைய தினத்தில் இதை திறக்கக்கூடியதாக இருப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இருந்த போதிலும் பல சட்ட திட்டங்கள் இங்கு பின்பற்ற வேண்டி இருக்கின்றது. நான் பிரதேச செயலாளர் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது அவர் கூறினார், சிஓசி அதாவது கம்ப்ளீஷன் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு சான்றிதழை இவர்கள் பெற வேண்டும். அதனை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவர் தான் முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக கூறியிருந்தார். பிரதேச செயலாளரும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளரும் கடிதங்கள் கொடுத்தால் இவர்கள் அவற்றை சமர்ப்பித்து உள்ளூராட்சி ஆணையாளரிடமிருந்து அந்த சான்றிதழை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நானும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளருடன் இன்றைய தினத்திலே பேசுவேன், இவர்களுக்கு இதனை விரைவாக செய்து கொடுக்கும்படி. நான் ஒன்பது மணிக்கு வந்தபோது இங்கு யாரும் இல்லை. தற்பொழுது கூட மண்டபம் நிறைந்த ஜனத்தை காண முடியாமல் இருக்கிறது என்றால் பலருக்கு இந்த கட்டடம் தொடர்பான சரியான தெளிவின்மை, இது ஒரு பிழையான ப்ரொசீஜரில் போகிறதோ என்று நினைத்து அவர்கள் வராமல் விட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படியாக இல்லை, இது சரியான முறையிலே தான் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பல ச விஷயங்கள் பூர்ணப்படுத்தப்படாமல் இருந்து தற்பொழுது அவை சீரமைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இது குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வரவேற்பு நடனத்தை சில பிள்ளைகள் வழங்கியிருந்தார்கள், மிக சிறப்பாக இருந்தது, அவர்களை பாராட்டுகிறேன். இந்த மண்டபத்தில் இந்த மேடையிலே ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் தமிழ் மக்களின் கலாச்சாரம் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் நிகழ்வுகள் இந்த மண்டபத்தில் நடைபெற வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை நீங்கள் நடத்துவதற்கு வேண்டிய ஒத்துழைப்பினையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்பதை காணக்கூடியதாக இருந்தது. திரு கிருஷ்ணபிள்ளை அவர்கள் எனக்கு ஒரு ப பதிமூன்று வருடங்களாகவே தெரியும் என்று சொல்லலாம். நான் கிழக்கு மாகாண சபையிலே செயலாளராக இருந்த வேளையிலே இவர் கிழக்கு மாகாண சபை உறுப்பினராக இருந்தார். அவருடன் பேசும்போது அவர் ஒரு நாளும் தனக்கென்று எதுவும் கேட்க மாட்டார். பொதுமக்களுக்கு என்ன செய்யலாம், பொதுமக்களுக்கு என்ன உதவி செய்யலாம் என்பது குறித்து தான் அவர் கரிசனை உடையவராக இருந்தார். அதை இன்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது செயல் வடிவத்தில். எனவே அவர் இந்த மண்டபத்துக்கு தன்னுடைய பெயரை வைத்ததால் கூட சிலர் அதற்கு எதிர்ப்பாக இருக்கலாம் என்று கூட நான் நினைக்கிறேன். ஆனால் அது பெயர் ஒரு பிரச்சனை இல்லை. தொடர்ந்து அரசு சட்ட திட்டங்களுக்கு அமைவாக நீங்கள் செயல்பாடுகளை நடத்தி செல்வீர்களானால் உங்களுக்கு எதிராக யாரும் கை நீட்ட முடியாது. எனவே சிறப்பாக நீங்கள் சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் ஒத்துழைப்புடன் ஒருவர் ஒருவருக்கு அனுசரணையாக இருந்து ஒத்துழைப்புடன் ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு முன்னிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த மண்டபத்தில் பல கலை நிகழ்வுகள் நடைபெறுவதற்கும் தொடர்ந்து திரு கிருஷ்ணபிள்ளை அவருடைய சேவை இந்த பழுகாம பிரதேச மக்களுக்கு கிடைப்பதற்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என்னையும் இந்நிகழ்வுக்கு பிரதம.